Dear in Christ, இன்றைய வாக்குத்தத்தமும் செய்தியும் ஜெபமும் நாம் செய்து தேவனிடத்திலிருந்து கிருபைகளை பெற்றுக்கொள்ளப் போகிறோம். என்னோடு கூட கருத்தாய் கர்த்தர் பேசுகிற வார்த்தைகளை கேட்பீர்களானால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பரிபூர்ண மாற்றம் வரும் என்பதில் மாற்றமில்லை. ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் வசனம் 15. நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். ஆமென். ஆம் தேவ பிள்ளைகளே, நம் வாழ்க்கையில் தேவன் ஒரு வார்த்தையை கூறுவாரேயானால் அந்த வார்த்தையை நிறைவேற்றுவதற்கு தேவன் தீவிரமாயிருப்பார். என் பிள்ளையின் வாழ்க்கையில் நான் சொன்ன காரியம் நிறைவேற வேண்டும், அதை நான் நிறைவேற்றியே தீருவேன். யாரெல்லாம் தேவனுக்கு பிரியமாய் வாழ்கிறோமோ, தேவனோடு கூட வாழ்கிறோமோ, யாக்கோபின் வாழ்க்கையில் பார்க்கிறோம், தேவ பிரசன்னம் யாக்கோபோடு கூட இருந்தது. தேவனுடைய வழி நடத்துதல், தேவனுடைய பாதுகாப்பு யாக்கோபோடு கூட இருந்தது. அது மட்டுமல்லாது தேவன் யாக்கோபுக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நீ இப்பொழுது இந்த வீட்டை விட்டு, பெயெர்செபாவை விட்டு ஓடுகிற நீ மீண்டுமாக உன் தகப்பன் வீட்டிற்கு நீ அழைத்து கொண்டு வரப்படுவாய். நான் அதற்கு உனக்கு உதவி செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆம் தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை கடினமான சூழ்நிலையில் நீங்கள் நின்று கொண்டு என் வாழ்க்கையில் அடுத்தது என்ன நடக்கும், என் வாழ்க்கை நன்றாக இருக்குமா, நான் வாழ முடியுமா, அல்லது நான் இழந்ததை அல்லது நான் விட்டு விட்டு ஓடுகிற காரியங்கள் மீண்டும் எனக்கு கிடைக்குமா என்கிற அங்கலாய்ப்போடு கூட ஒருவேளை இதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து வழி நடத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். இந்த வாக்குத்தத்தங்களை யாக்கோபோடு கூட கர்த்தர் பேசும்போது யாக்கோபு அங்கே ஒரு பொருத்தனையை செய்கிறதை பார்க்க முடிகிறது. அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோடு இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடே திரும்ப வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாய் இருப்பார் என்று ஒரு பொருத்தனையை செய்கிறதை பார்க்க முடிகிறது. தேவன் மீது ஒரு நம்பிக்கை, கர்த்தர் நிச்சயமாய் என்னை மீண்டுமாய் என் தகப்பன் வீட்டுக்கு அழைத்து வருவார் என்கிற வாஞ்சையோடு கூட ஆண்டவரிடத்துல அங்கே ஒரு பொருத்தனை செய்கிறதை பார்க்க முடிகிறது. தேவன் அந்த பெத்தேலில் அருமையான யாக்கோபோடு பேசும்போது அங்கே தேவனுக்கென்று ஒரு பலிபீடத்தை அங்கே யாக்கோபு கட்டுகிறதை பார்க்க முடிகிறது. எப்பெல்லாம் தேவன் நமக்கு நன்மை செய்கிறாரோ, நம்மோடு கூட பேசுகிறாரோ, அப்பொழுது நாமும் தேவ ராஜ்யத்திற்கென்று ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்கிற வாஞ்சை, தாகம், விசுவாசம் உங்களுக்குள் வரும்போது உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட போராட்டங்கள் வந்தாலும், பாடுகள் வந்தாலும் நிச்சயமாக தேவன் எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிட மாட்டார் என்கிற அந்த நிச்சயத்தோடு கூட நீங்கள் வாழ ஆரம்பிப்பீர்கள். 31ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம், கர்த்தர் யாக்கோபை நோக்கி, உன் பிதாக்களுடைய தேசத்திற்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் நீ திரும்பி போ, நான் உன்னோட கூட இருப்பேன் என்றார். ஆமேன். யாக்கோபுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸிங்ஸ் என்னன்னா, ஆண்டவர் எப்பொழுதும் யாக்கோபோடு கூட எந்த இடத்துக்கு போனாலும் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆம் தெய்வ பிள்ளைகளே, இது கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் நீங்கள் எங்கெல்லாம் கடந்து போகிறீர்களோ, நீங்க எல்லாம் எந்தெந்த சூழ்நிலையில் கடந்து போகிறீர்களோ, எல்லா சூழ்நிலையிலும் என் தேவன் உங்களுக்கு துணையாய் உங்களோடு கூட வருகிறார் என்கிற அந்த நிச்சயத்தை உடையவர்களாய் நீங்கள் போகும்போது கண்டிப்பாய் உங்களுக்கு விரோதமாய் எதிரிட்டு வருகிற எல்லா சத்ருவின் கிரியைகளையும் கர்த்தர் அழிப்பார். ரபா சந்து ரியங்கரபா ரிமா தரு சுதூரியா கதை, எதை கண்டும் நீங்கள் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம், விடாய்த்து போக வேண்டாம். 48ஆம் அதிகாரத்தில் நாம் மீண்டுமாய் பார்க்கும்போது அங்கே அருமையாய் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆதியாகமம் 48ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் பார்க்கும்போது, பின்பு இஸ்ரவேல் யோசேப்பை நோக்கி, இதோ நான் மரணமடைய போகிறேன், தேவன் உங்களோடு கூட இருப்பார், அவர் உங்கள் பிதாக்களின் தேசத்துக்கு உங்களை திரும்பவும் போக பண்ணுவார் என்று இங்கே யாக்கோபு யோசேப்பிடம் சொல்கிறதை பார்க்க முடிகிறது. ஒருவேளை நாம் கடினமான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் மீண்டுமாய் நான் இழந்த வாழ்க்கையை, நான் இழந்த சந்தோஷத்தை, சமாதானத்தை எனக்கு கொடுப்பாரா என்கிற அங்கலாய்ப்போடு கூட நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், நிச்சயமாக நான் உனக்கு அருளிச் செய்வேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆதியாகமம் 46ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் பார்க்கும்போது, அங்கே யாக்கோபு எகிப்துக்கு போகிறதற்கு பயந்த போது, கலங்கின போது, தேசத்தில் மிகவும் ஒரு பஞ்சமான சூழ்நிலை. அப்பொழுது ஆண்டவரிடத்தில் கேட்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னுடனே எகிப்துக்கு வருவேன். நீங்க எங்க போனாலும் கர்த்தர் உங்களோடு கூட வருவாருங்க. நான் உன்னை திரும்பவும் வர பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஒருவேளை அந்த கஷ்டமான சூழ்நிலையிலே நீங்கள் அழிந்து போக வேண்டும் என்பது தெய்வ திட்டம் அல்ல, தெய்வ தரிசனம் அல்ல. நீங்கள் மீண்டுமாய் அந்த இடத்தை விட்டு, அந்த சூழ்நிலைகளை விட்டு மீண்டுமாய் ஏறி திரும்பி வர வேண்டும், மீண்டுமாய் நீங்கள் கட்டப்பட வேண்டும், மீட்கப்பட வேண்டும் என்பதுதான் தேவனுடைய அநாதி திட்டமாய் இருந்தது. யோசேப்பு தன் கையால் உன் கண்களை மூடுவான் என்று சொன்னார். ஆமென். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கடினமான சூழ்நிலையிலும் யாக்கோபு தேவனை நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் பேசுகிற வார்த்தை ஆறுதலாய் பேசுகிறார், நம்பிக்கையாய் பேசுகிறார், தைரியமாய் பேசுகிறார். நான் உன்னோடு கூட வருவேன். ஒருவேளை வியாதி நிமித்தமாய், கடனின் நிமித்தமாய் கஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையிலும் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்கிற அந்த நிச்சயத்தை முதல்ல நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். தேவ பிரசன்னம் என்னை வழி நடத்தும், தேவனுடைய பாதுகாப்பு, தேவனுடைய வல்லமை, கிருபை என்னை வழி நடத்தும், அவருடைய ஞானம் என்னை பாதுகாக்கும், என்னை எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் அப்பா மீட்டெடுப்பார் என்கிற நிச்சயம் உங்களுக்குள் வருமே ஆனால். நன்றி பரப சந்தூர் யங்கராபா. ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறேன். கடினமான சூழ்நிலை, கண்ணீரின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையிலும் என் தேவன் நீர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல ஒரு விடுதலையை கட்டளையிடுவதற்காக நன்றி. ஒரு சந்தோஷத்தை, சமாதானத்தை கட்டளையிடுவதற்காக நன்றி. என்னென்ன காரியங்கள் கர்த்தர் உங்க வாழ்க்கையில சொல்லி இருக்கிறாரோ அந்த காரியங்களை கர்த்தர் நிறைவேற்றுவார். ரபா சந்தூர் யங்கராபா. நீங்கள் ஒரு நாளும் வீழ்ந்து போவதில்லை, நீங்கள் ஒரு நாளும் அழிந்து போவதில்லை, நீங்கள் வீணாய் போவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்புறவங்க, விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். நன்றி பரபசந்தூர் யங்கதரா. நன்றி கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பாதுகாத்து உங்களை வழிநடத்த, உங்களை ஆசீர்வதிக்க அவர் வாஞ்சை உள்ளவராயிருக்கிறார். அவர் தாகம் உள்ளவராயிருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் வீழ்ந்து போக மாட்டீங்க. கர்த்தர் உங்களுக்கு சொன்ன ஒவ்வொரு தீர்க்க தரிசனமான வார்த்தைகளையும் நிறைவேற்றி உங்கள் தலையை கர்த்தர் உயர்த்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து நிறைவாய் வழி நடத்துவார். Thank you. God bless you.
என்னோடு பேச வேண்டும் என்கிற வாஞ்சை இருக்குமானால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். I am Prophet and Pastor P. Benjamin Newton. I am in Trichy. My mobile number is 8072959858. Thank you. God bless you.